பண்ணலாமா? வணக்கம், மோட்சம் நர்சரிலேருந்து இயற்கை விவசாயி இனிகோ. இன்னைக்கு வந்து தஞ்சாவூரில் மாபெரும் விதை திருவிழா நடக்குது. செப்டம்பர் ஏழாம் தேதி குழந்தை கோயில் திருமண மண்டபத்தில். இதில் நம்ம என்னென்ன காட்சிப்படுத்தியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வகையான மூலிகை செடிகள் காட்சிப்படுத்தியிருக்கோம். அதாவது நம்மள பயன்பாட்டில் இருக்கிறதும் பயன்பாட்டில் இல்லாத செடிகளும் மூலிகை செடிகளும் அங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி விற்பனை அரங்குகளும் நம்ம இங்கே வந்து கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி மக்களுக்கு மாடி தோட்டங்களுக்கு தேவையான உரங்கள், காயற்பித்து, அதே மாதிரி பாட் மிக்ஸ் இதெல்லாமே கொடுக்குறோம். அதே மாதிரி மூலிகை செடிகளை வந்து அதோட பயன்பாடோட எடுத்து வச்சு அவங்கள்ட்ட வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதை இயற்கை விவசாயத்தை கொண்டு போகிறதுக்காண்டி பூச்சி விரட்டிகளும் மீன் அமிலமும் வந்து அவங்களுக்கு எடுத்துரைக்கிறோம். இது என்னோட நர்சரி வந்து திருக்கானூர்பட்டி நாலு ரோடு தஞ்சாவூரில் இருக்குது. ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரு. என்னோட தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஜீரோ நாற்பத்தாறு இருபது முப்பத்தாறு.
சார், இப்போ இங்கே என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
இது வந்து நம்ம பண்பேற்றப்பட்ட தொழு உரங்க. இது வந்து நாட்டு மாட்டுலேருந்து தயார் பண்ண பண்பேற்றப்பட்டது. இதுக்கு வந்து நம்ம ஜீவாமிர்தம் இதெல்லாமே ஆட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி இது வந்து இது வந்து வெறும் உரங்க, அதாவது நான் நார்மல் நம்ம நாட்டு மாட்டு குப்பையில் ஜீவாமிர்தம் ஆட் பண்ணியிருக்கோம்.
சார், என்னென்ன சார் இதில் கலந்துருக்கு?
அதே மாதிரி பழக்கரைசல்கள், புண்ணாக்கரைசல்கள்லாம் ஆட் பண்ணி அதை வந்து பண்பேற்றம் பண்ணியிருக்கேன். இது வந்து பா பாட் மிக்ஸ், அதாவது க மண், மணல், எரு, கோகோபீட் இது கலந்தது.
சரி,
இது வந்து வெறும் காயற்பித்து. இது வந்து ஈஸி பண்ணது, ஃபுல்லாக ஈஸி பண்ணது.
இது ஒரு கிலோ எவ்வளோ?
இது வந்து நம்ம கிலோ அன்னன்னைய ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வெளியில். இன்னைய ரேட்டுக்கு வந்து கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கிறதுனால கிலோ இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ பை, அதனால் நூறுரூபா வரைக்கும் கொடுக்குறோம்.
இப்போ வெளியில யாராவது கேட்குறவங்களுக்கு கொரியர்
தாராளமாக கொடுத்துட்டு இருக்கோம். மாடி தோட்டங்கள் நம்ம நிறைய பேருக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். மாடி தோட்டங்கள்ல இயற்கை வழி வேளாண்மையில என்னென்னலாம் உற்பத்தி பண்ண முடியுங்கிறத அவங்கள்ட்ட கொண்டு போகிறோம். மரபு ரக காய்கறிகளை அவங்கள பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயங்களை ஊக்கப்படுத்துகிறோம்.
இப்போ மாடி தோட்டம் வந்து டெரஸ் கார்டன் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா?
தாராளமாக எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சென்னை வரைக்கும் இங்கே வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாமல் கொடி வகைகளில் கொடி உருளை, ராசவள்ளி கிழங்கு இந்த மாதிரி வகைகளும் நம்ம வந்து அவங்களுக்கு பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கோம். சிறகு அவரையெல்லாம் நிறைய இடங்கள்ல ப பயன்பாட்டில் இல்லை, அவங்களுக்குலாம் நிறைய விஷயங்கள் கொண்டு போகிறோம். அதே மாதிரி அதோட முக்கியத்துவத்தையும் நம்ம அவங்கள்ட்ட சேர்க்குறோம். நன்றி.